விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஐயா குமரேசன் அவர்கள் வந்திருக்காரு.
வணக்கம் சார்.
இவர் பாத்தீங்கன்னா நம்ம கரும்பு சாகுபடி பண்ணியிருக்காரு. நீடித்த நிலையான கரும்பு சாகுபடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சொட்டு நீர் பாசனம் அமைத்து அவர் வந்து இந்த கரும்பு சாகுபடி பண்ணியிருக்காருங்க. இப்போ அவர் வந்து எப்படி இந்த சாகுபடி இந்த எப்படி இந்த கரும்பை வந்து சாகுபடி பண்ணாரு அவர் கேட்டு அவர் என்னென்ன தொழில்நுட்பங்கள் எல்லாம் கையாண்டாருன்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா உங்களை அறிமுகப்படுத்துங்க.
ஆ, என் பேர் குமரேசன், அம்மாபாளையம் குமரேசன்.
ஐயா நீங்க வந்து இப்போ விவசாயம் பண்றீங்க, கரும்பு பண்ணிருக்கீங்க.
விவசாய விவசாயம் சார் பண்ணுறோம். கரும்பு ஒரு ஏக்கரா கரும்பு போடுங்க சார்.
எவ்வளோ ஏரியா பண்ணிருக்கீங்க?
ஒரு ஏக்கரா போட்டுங்க சார்.
ஒரு ஏக்கர் பண்ணிருக்கீங்க.
ஆ,
ஐயா நீங்க அந்த ரகத்து பேர் சொல்லுங்க.
ரகத்து பேர் சார் கோ கோ எண்பத்தி ஆறு சைபர் முப்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு சார்.
முப்பத்தி ரெண்டு.
ஆ, அந்த ரகத்தை தான் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, இந்த ரகத்தை தான் நீங்க வந்து நடவு பண்ணிருக்கீங்க.
ஆ
சரி ஐயா, இப்போ வந்து கரும்பு நடுறதுக்கு முன்னாடி நிலத்தை வந்து நீங்க எப்படி தயார்படுத்துனீங்க, ஏதாவது பண்படுத்துனீங்க, எத்தனை முறை எந்த கலப்பையை கொண்டு உழுதுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சார், ஃபஸ்ட்டு அஞ்சு கலப்பு விட்டு உழவு ஓட்டிடுறேன். உழவு ஓட்டிட்டு அந்த உழவுல வந்து ஒரு நல்லா இது நல்லா காஞ்சிருது உழவு சார்.
எத்தனை முறை ஓட்டுவீங்க?
ரெண்டு முறை ஓட்டுவேன், ரெண்டு முறை ஓட்டுவேன்.
ரெண்டு முறை ஓட்டுவீங்க. சரி.
ஓட்டுறதான் கீதை ரெண்டு சால் ஓட்டி மகட்டி விட்டுருவான்.
ஆ ஆ
மகட்டி விட்டு சார் அதுக்கு மேலே மக்கன் எருவு மாட்டு எருவு கொண்டு கொட்டுவேன்.
எவ்வளோ ஓட்டுவீங்க?
ஒரு அஞ்சு டிப்பர் கொண்டு கொட்டுவேன்.
சரிங்க,
கொட்டி நிறைய விட்டுருவேன். நல்லா கொட்டி இறச்சி விட்டு, ஆமாம் இறச்சி விட்டுருவேன்.
நிறைய விட்டீங்க. ஆ
இறச்சி நிறைய விட்டோம்னா நிறைய விட்டா பழம் காஞ்சி போயிடுது. மண் காஞ்சி உடனே ஓட்டணும்னா திரும்ப திரும்ப லொட்டர் ஓட்டிக்குவேன்.
அப்புறம் என்ன கலப்பை யூஸ் பண்ணுவீங்க? சரி.
அது அஞ்சு கலப்பை நின்று போயிடுது அதாடே.
ஆ ஆ
அதுக்கு பின்னாடி ரெண்டு முறை விட்டு லொட்டர் ஓட்டுவேன்.
எத்தனை முறை?
ரெண்டு முறை ஓட்டுவான்.
சரி,
ரெண்டு முறை ஓட்டினா நல்லா மண் வந்து கலந்து வந்துடுது, நைப்பு வந்துடுது, மயமாக வந்துடுது.
நயம் நயமா.
எருவெல்லாம் கலந்துக்குது.
சரி
எருவு கலந்த உடனே கால் நல்லா மண் பூமி காஞ்ச உடனே பல பலன்னு ஆகி போச்சுன்னா, பூமி காஞ்சின்னா கால் கட்டிடுவேன்.
அதான் பவர் டில்லரா?
பவர் டில்லர் கால் கட்டிட்டுனா பா பாரு பாரு ஓட்டிடுவேன்.
கால்லாம் நீங்கள் பார்த்து எங்க சரி சரி.
பாரு ஓட்டினா அதுக்கு அடுத்தது ஒரு நாலு நாள் எட்டு நாள் கழிச்சு கூட எட்டு நாள் ஆகி போயிடும். அது ஓட்டி பார்த்து எட்டு நாள் ஆகி போயிடுது. எட்டு நாளுக்குள்ள அந்த பூமி நல்லா காஞ்சிக்குது, கலகலன்னு மண்ணாயிருது. காஞ்ச உடனே அப்புறம் கரும்பு ரெண்டு ரெண்டு கன்று தான் நான் பயிரெலாம் வாங்கி வைக்கல.
ஆ கரணைகளே போட்டீங்க.
ரெண்டு ரெண்டு கன்று நம்ம கரும்பு வச்சு கரணி போட்டு நட்டு மண் போட்டு மூட்டேன்.
ஆ சரிங்க சரி
மண் போட்டு மூடின உடனே உடனே ட்ரிப்பு போட்டு ட்ரிப்பு மேலே விட்டு தண்ணி விட்டுருவேன்.
சரிங்க. ஐயா அடி உரம் ஏதாவது போட்டீங்களா?
அடிவா சார் டிஏபி நாலு மூட்டை கலந்து போட்டேன்.
எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கரை நாலு மூட்டை போட்டுவேன். நாலு மூட்டை போட்டோடனே கால் கால் போட்டு மண் அடிச்சுன்னா அப்புறம் தண்ணி கட்டி விட்டுருவோம்.
ஒரு தண்ணி கட்டு. சரி.
தண்ணி கட்டின உடனே பயிர் வந்துடும்.
எவ்வளோ நாளில் வருது?
பயிர் ஒரு எட்டு நாள் பயிர் காட்டும் முளைப்பு.
ஒரு எவ்வளோ வரும் இப்போ?
நல்லா எட்டு நாள் வந்துச்சுன்னா பத்து நாள் மேலே பயிர் நல்லா இது பயிருக்கு வந்துடும்.
ஒரு ஒரு அடி வரும்.
ஒரு அடி வந்துடுது, ஒரு அடி பயிர் வருது. எட்டு நாள் தெரியும் சார் முளை போகிறதுக்கு.
சரி.
அந்த பயிர் வந்த உடனே அந்த பயிர் உடனே திரும்ப த சளி தண்ணி ஏற்றுவேன்.
அப்போ ஒரு தண்ணி அதாவது நாலு
ரெண்டாவது தண்ணி கட்டுவேன். நடு தண்ணி இல்லாத
எட்டு நாள் கழிச்சு மறுபடியும்.
எட்டு நாள் கழிச்சு அந்த மறு தண்ணியை மரவு தண்ணி கட்டுவேன்.
ஆ சரிங்க சரிங்க.
மறு தண்ணி விடுவேன். அந்த மறு தண்ணி விட்டுனா அந்த இருக்கிற பயிர் முளைப்பு எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரே மட்டும் வந்துடும்.
சொல்றீங்க.
பத்து நாள் வந்து பயிர் கொஞ்சம் யூரியா போ யூரியா அடிக்க விடும் சார்.
எவ்வளோ போடுங்க?
யூரியா ஒரு மூட்டை அடிக்குவேன்.
எதுக்காக அது மாதிரி?
அந்த பயிர் வெள்ளை வெளுத்துங்கிறதுக்கு கொஞ்சம் கருப்பு திரும்பும்.
ஓ
அந்த வெள்ளைக்கோசரம் பருப்பு க கருப்பு திரும்புறதுக்கோசரம் யூரியா அடிச்சுக்குவோம்.
சரி. அந்த கொஞ்சம் எல்லோ கலர் மாதிரி
அது எல்லோ கலரில் வந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சை கட்டும் பயிர்.
ஒரு மூட்டை யூரியா போட்டீங்கன்னா தண்ணி கட்டினீங்கன்னா அடுத்து பச்சை ஆகும்.
ஒரு மூட்டை யூரியா அடிச்சோம்னா யூரியா அடிச்சு யூரியா அடிச்சு கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா பச்சை கட்டிக்குது.
சரிங்க சரி.
ஆ மண் அடிக்கும்போது சார் மூணாவது மாதத்தில் வந்து மண் அடிக்கும்போது உரம் போட்டு மண் அடிக்குவேன். மண் அடிச்சுட்டு அதுக்கு மேலே போட்டு தண்ணி விட்டோம்னா பயிர் வந்துருச்சு.
அப்புறம் வந்து என்னென்ன உரம் போடுங்க?
உரம் வந்து காம்ப்ளெக்ஸு, டிஏபி, பொட்டாசு, யூரியா நாலு கலந்து போடுவோம். எட்டாந்து ஒவ்வொரு மூட்டை நாலு மூட்டை கொண்டாந்து கலந்து இங்கே ஏக்கருக்கு நாலு மூட்டை போட்டு கலந்து அடிச்சுக்குவேன்.
ஒரு ஒரு மூட்டைங்களா? ஏக்கருக்கு நாலு மூட்டை தண்ணி விடுங்க.
தண்ணி கட்டுவேன்.
நீங்கள் வந்து சொட்டு நீரில் தான் எல்லாமே பண்ணுறீங்க.
ஆமாம், சொட்டு நீர் தான்.
ஐயா நீங்கள் வந்து நீரின் கரை உர உரமெல்லாம் ஏதாவது பயன்படுத்தி
அதெல்லாம் எது நான் விடல சார். விட்றாங்க, நான் அது இது இது வரைக்கும் விட்டதில்ல.
ஓ நார்மலாகவே இந்த மாதிரியே
ஆமாம், நார்மலாக நம்ம தண்ணிக்குதான்ட்டு அந்த இதுலேயே போ காலிலே போட்டு விட்றது பயிருக்கு.
ஐயா இப்போ நீர் மேலாண்மையில நீங்கள் வந்து நட்ட உடனே ஒரு தண்ணி கட்டுறீங்க, அப்புறம் எட்டாவது நாள் ஒரு தண்ணி கட்டுறீங்க,
ஆமாம் சார், எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி எட்டு நிற்கும்.
அப்புறம் அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ப பதினஞ்சு நாள் ஆகி போயிடுது, பத்து நாள் ஆகி போயிடுது, எட்டு நாள் தண்ணி எப்படி இருக்குதோ அப்படி பார்த்து விட்டுக்குவோம். ம் இந்த மண்ணை ஈரத்தை பார்த்து பொறுத்து விட்டுக்குவோம் சார்.
மண்ணோட ஈரத்தன்மையை பொறுத்து. ஆனால் தொடர்ந்து ஈரக்கும் போதே தண்ணி கட்டுவீங்களா?
இல்லை சார், தொடர்ந்து தொடர்ந்து தண்ணி கட்டும் போது ஈரம் இருக்கும்போது தண்ணி கட்டினா ஈரக்கடி பிடிச்சிக்கிட்டு பயிர் வளர்றதில்ல, வெள்ளையாக கிடக்கும் பயிர்.
ஆ ஓ அதனால காஞ்சி பிறகு தான் தண்ணி கட்டுவீங்க.
அதனால் வாடி கரும்பு நல்லா வாடி தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் சுருக்குன்னு பிடிக்கிறது.
ஆ அதான் பத்து டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தண்ணி கட்டுறீங்க.
ஆ ஆ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி.
அப்போ வந்து காஞ்ச பிறகு தண்ணி கட்டினா நல்லா வளர்ச்சி வருது.
ஆமாம் சார்.
சரிங்க.
ம்
ஐயா, களை மேலாண்மை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் களையை வந்து எடுத்து எடுத்துட்டு கை களை எடுத்துருவேன்.
கை களை தான். அதான் எப்ப எத்தனை நாள்ல
அதாவது கை களைனா ஒரு களை விட்டு பொம்பளைங்க விட்டு கொத்து எடுத்துடுவேன்.
எத்தனாவது நாள் நீங்க?
மூணாவது மாதத்துல எடுத்துருவேன்.
மூணாவது மாசத்துல.
மூணாவது மாதத்துல எடுத்துருவேன்.
அதுக்கு முன்னாடிலாம் களை எடுக்கிறீங்களா?
இல்லை சார், அதுக்கு முன்னே எடுக்கிறதில்ல. அது நான் இது வந்து உரம் போடுறதுக்கு முன்னே களை எடுத்துருவேன்.
எத்தனாவது மாசத்துல?
அதான் எட்டாவது நாள்லேயே வந்து எடுத்துருவான்.
எட்டாவது நாள் எத்தனை?
எட்டாவது நாள் எடுத்த உடனே பயிர் வந்துடுது. பயிர் வந்தோடனே அப்புறம் நான் களை கட்டிக்குவேன்.
எட்டாவது நாள்ல அப்படின்னா லைட்டா ஒரு களை எடுத்துடுறீங்க.
ஒரு களை எடுத்துருவேன் சார்.
அதுக்கப்புறம் எத்தனை எத்தனாவது நாள் எடுக்கிறீங்க?
அதுக்கு மேலே சொல்லுங்க, இது மூணாவது மாதத்துல களை எடுத்துருவேன் சார். மண் அடிக்குவோம்.
அப்போ ரெண்டு முறை தான் களை எடுத்திருக்கீங்க.
ரெண்டு முறை தான் களை எடுப்பேன்.
சரிங்க
களை ரெண்டு முறை தான் எடுத்தேன்.
ஐயா, ஏதோ களைக்கொல்லி ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லை சார், களைக்கொல்ல இல்லை. கை களை மட்டும் எடுத்துகிட்டு வருவேன்.
சரிங்க ஐயா, இப்போ இந்த சோகையெல்லாம் உரிக்கிறீங்களா, அது எத்தனாவது மாசத்துல செய்வீங்க?
ரெண்டாயிரம். ஆமாம் சார், பத்து கணுவு வந்த பின்னாடி எடுத்தோம்னா எடுத்துட்டு பத்து கணுவு வந்துச்சுன்னா அஞ்சாவது மாதத்தில் வந்து சோகை குடிக்கும் சார்.
சரிங்க
சோகை உரிச்சு உள்ளே விட்டுருவேன்.
சரிங்க, அப்படியே போட்டுறது.
அப்படியே உள்ளே விட்டுருவேன்.
ஆ,
அப்படியே உள்ளே விட்டோம்னா அது ஈரம் காத்துக்குது. தண்ணி விட விட அப்படியே ஈரம் காத்துக்குது, பார்த்துக்குது.
அதாவது நீர் ஆவியாகாம பாத்துக்குது, ஈரத்தை அப்படியே பிடிச்சி வச்சுக்குது.
ஆமாம் சார், அப்படியே பிடிச்சிக்குது.
சரிங்க.
பிடிச்ச உடனே அப்படியே விட்டோம்னா ஒன்றும் பண்ணுறதில்ல நாங்கள்.
அதுக்கப்புறம் அதே மக்கி உரமா எருவாயிடுது.
அதே மக்கி உரமாயி எருவாய் போயிடுது, மக்கிடுது.
சரி சரி. இந்த மாதிரி தான் எல்லாமே அப்படியே சோகையை உரிச்சு அப்படியே விட்டுருவீங்க. ஆ? ஆத்திலே அப்படியே விட்டுருவீங்க. ஆ? அது வந்து தண்ணி கட்டினா தண்ணி நீர் ஆவியாகாம பாத்துக்குது, அப்படிதானுங்களே?
ம்,
அது அப்படியே மக்கி எருவாயிடுது.
அப்படியே எருவாயி சார். ஈரத்துலேயே அப்படியே கிடந்தது உள்ளே மக்கி எருவாய் போயிடுது. பயிர் நல்லா.
ஐயா, ஏதாவது பூச்சி நோய் தாக்குதல் இருந்ததா வந்ததா? மருந்து ஏதாவது அடிச்சிங்களா?
ஆமாம் சார், ஒரு மருந்து அடிச்சேன். மாவு பூச்சி, ஒரு மாவு பூச்சி மாதிரி ஒரு மருந்து.
வெள்ளை மாவு பூச்சி அடிச்சிங்க.
ஆ மருந்து ஒன்று அடிச்சேன். மாவு பூச்சிக்கு. ஆமாம்
ஐயா, என்ன மருந்து அடிச்சிங்கன்னு சொல்ல முடியுமா?
சார், புரப்புனோ பாஸ் ஐம்பது மில்லி ஒரு டேங்க் அடிச்சேன்.
சரி, அது மட்டும் தான் அடிச்சிங்களா? அது கூட ஏதாவது சேர்த்துங்க?
இல்லை சார், அது ஒன்று தான் அடிச்சேன். அஸ்பேட்டு ஒன்று தான் அடிச்சுட்டு, அஸ்பேட்டு ஐம்பது கிராம் கலந்து ஒரு டேங்க் அடித்தேன்.
அதாவது புறப்பன பாசும் அசிப்பேட்டும் சேர்த்து அடிச்சிங்க.
ரெண்டு சேர்த்து அடிச்சேன்.
அது ஐம்பது எம்எல் ஒரு டேங்க், இது ஐம்பது கிராம் ஒரு டேங்க்.
ஐயா ஐம்பது மில்லி ஒரு டேங்க்.
சரிங்க சரி.
ம் ஆ கண்ட்ரோல் ஆயிடுச்சு சார்.
அது கண்ட்ரோல் ஆயிடுச்சிங்களா? மாவு பூச்சி கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
ஆ ஆயிடுச்சு
சரி ஐயா, அதுக்கப்புறம் நீர் மேலாண்மையில வந்து தண்ணி இதுக்கப்புறம் அதாவது அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி கட்டுவீங்க?
சார். எட்டு நாளைக்கு ஒரு வாட்டியும் பத்து நாளைக்கு ஒரு வாட்டியும் கட்டுவோம் சார்.
அதுக்கு மேல?
அதுக்கு மேலே.
ஓ, அது வந்து கரெக்டா இருக்குது அந்த மாதிரி.
ஆ கரெக்டாக இருக்குது அது வந்து.
இல்லை, நீங்க வந்து கரும்பு நல்லா இருக்குதுங்க, அதனால தான் கேட்குறேன்.
ஆ அதுதான் சார். இல்லை அஞ்சு எட்டுலேருந்து பத்து எட்டுலேருந்து பத்து வரைக்கும் கட்டுவோம்.
எட்டுல இருந்து பத்து நாளைக்கு ஒரு முறை கட்டிடுவீங்க தண்ணி. இப்போ இதுக்கு எத்தனை மாசங்க ஆகுது?
ஏழு மாதம் ஆகும் சார்.
ஏழு மாசம் ஆகுது.
ம்
ஏழு மாசத்துல உங்களுக்கு கரும்பு நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா இருக்குது.
ஆ ஆமாம் சார். இந்த உரம் கொடுத்தா அந்த உரத்துல நான் வளர்ந்துங்க சார்.
சரி, இதுக்கு மேல ஏதாவது உரம் கொடுப்பீங்களா?
இல்லை சார், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஆ
கரும்பு அறுவடைக்கு எத்தனை மாசம் ஆகுதுங்க?
பன்னெண்டு மாதம் ஆகி
பன்னெண்டு மாசம் தான் ஆகுதுங்க. பத்துல இருந்து பன்னெண்டு மாசம் ஆகுது.
பத்து பன்னெண்டு.
சரிங்க.
ஆஹ் இவ்வளவு நேரம் நம்ம சேனலுக்கு வந்து ஐயா வந்து நமக்கு வந்து தெளிவா அவரு எப்படி என்னென்ன தொழில்நுட்பங்களை என்னென்ன யுக்திகளை கையாண்டு கரும்பு சாகுபடி பண்ணாருன்னு சொல்லி நமக்கு விளக்கமா சொன்னாருங்க. இந்த தகவல் வந்து மற்ற விவசாயிகளுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். ஐயாவுக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி தெரிஞ்சுக்கிறோம்.
நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றிங்கய்யா.
நல்லா.